ஹாய் மக்களை, நான் உங்கள் பஸ் போய் நாங்கள் எங்கே போய்க்கிட்டோம்? காத்தான்குடி போயிட்டோம். காத்தான்குடி ஒரு ஒரு காணொலியை போட தான் போய்க்கிட்டோம். நிறைய பேருக்கு காத்தான்குடி தெரியாது, காத்தான்குடி தெரியும். நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மீன்கள் அதுக்குள்ள தான் நீங்கள் பார்த்தீங்க. மெயின் ரோட்டுக்குள்ளே ஈச்சமரம் அதுக்குள்ளே தான் பார்த்துருப்பீங்க. காத்தா உள்புறங்கள் உள் ரோட்டில் எப்படி அழகான இடங்கள் இருக்குது, எப்படி இடப்பட்ட இடங்கள் இருக்குது நேர்களாக உங்களுக்கு தெரியாது. மறக்காதவங்க யூடியூப் என்னோடய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த என்னோட யூடியூப் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா, வீடியோ லைக் பண்ணீங்க இல்லை, மறக்காதங்க. என்னோட இந்த வீடியோவை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த காத்தா உள்புறங்கள் தெரியாது, அவங்கள ஷேர் பண்ணி ஏன்னா அவங்கள பார்த்து பார்க்க பார்க்கக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் காத்தாவுடைய மெயினாக போய் கொண்டிருக்கிறோம். காத்தாவுடைய ஒரு இன்றைக்கி வந்து அவ்வளோ காத்தாடி இந்த டைம்லாம் வந்து சரியான வாகன நெ நெரிசலாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் குறவாக தான் இருக்கிறது. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வசதியாக இருந்துச்சு. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு லேசான மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் போய்க்கொண்டு எங்கன்னு சொல்கிறேன், மெத்தப்பள்ளிக்கு போகிற பெஸ்ட்டுக்கு மெத்தப்பள்ளியை போய் தான் அதிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு காணொலியோ ஒரு வீடியோவில் ஒவ்வொரு இடத்தை நேர்களுக்கு நான் காணிப்போம். இப்போ நான் காற்று டவுனில் போய்க்கிட்டு மெத்தப்பள்ளி தான் போய் கொண்டிருக்கிறேன். இதுதான் மெத்தப்பள்ளி போகிற வழி. மெத்தப்பள்ளி போகிற உள்ளூர் போகிற வழி தான் இது. இது வந்து ரெண்டு பக்கம் மையவாடி, ரெண்டு பக்கம் மையவாடி. இது இப்படி போக்கில் மெத்தப்பள்ளி வந்து நான் வர விளங்குறது மெத்தப்பள்ளி தான். நான் வந்து கொண்டிருக்கேன் மெத்தப்பள்ளி. இப்போ மெத்தப்பள்ளி போகிற இப்போ அசருடைய வாங்கு வாங்க சொல்லி கொண்டிருக்குது. இப்போ அசருடைய டைம், இப்போ அந்த வந்த டைம் அசருடைய டைம். அசர் தொழுகை நம்ம இங்கே தொழுகை போட்டு அப்படியே நான் போகணுன்னு இருக்கோம். அசர் தொழுகை இங்கே முடிப்பேன். நான் முடிச்சு போட்டு போகும்போது பள்ளிக்கு உள்ளே போய் பார்த்து எப்படி இது பள்ளி இருக்கின்றது. இது பள் பள்ளி உள் தோட்டத்தை போல் அழகான பள்ளி வார பயணிகளை பெரும் அழகான பெரிய பள்ளியோட இந்த பள்ளி. இப்போ நான் அசருடைய தொழுகையை முடித்து போட்டு நாம் மற்ற இடங்களை சுற்றி பார்ப்போம் நேர்களே. இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ உள்புறமாக போய் கொண்டிருக்கோம். காத்தான்குடி உள்புறங்களும் உள் ரோட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கோம். பாருங்க, வடிவான இடம், அழகான இடம் அந்த காத்தான்குடி வந்து பெரும் வேறு லெவல், அப்படி அழகான இடத்த அந்த காத்தான்குடி. நிறைய நேரம் இந்த இடங்கள் தெரியாது, நிறைய நேரம் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேங்க, இப்படி இடங்கள் தெரியாது. அவ்வளோ அழகான இடம். இதே மாதிரி நிறைய இடங்கள் காத்தா உள்புறம் இப்படி வடிவான இடங்களாக்கி பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய பில்டிங்களும் அப்படி பெரிய அழகான இடம் தான் அந்த காத்தான்குடி. ஒரு சிறப்பான இடம் இந்த காத்தான்குடி. இப்படி நான் இப்படி தான் மாறி இப்படி போவோம். இப்போ மெயிலேருந்து மெயினுக்கு வந்து மெயிலேருந்து இப்போ இப்படி மாறி போகிறோம் நாங்கள். இந்த சைத்தில் மண் கடையில் தான் நிறைய மண் கடை. நாலு மணி பிறகு வந்து இவர் தான் சரியான ரோடாக்கி அப்படி நடந்தோம். அது அழகான இடம். வாங்க நேருக்கு இப்படி போய் பார்ப்போம். இப்போ நான் உள்ளூர் பார்த்தா போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் அடுத்த முதல்ல நாங்கள் அடுத்த பள்ளி நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோம்னு சொன்னால் இன்னொரு பள்ளி ஒன்றுக்கு பெரிய பள்ளி, அந்த பள்ளிக்கு நாங்கள் போகிறோம். அந்த பள்ளி பேர் என்னென்னு சொன்னால் மீரா பெரிய ஜும்மா ப ஜும்மா பள்ளி பாசி தான் நான் போய் கொண்டிருக்கோம். அது பெரிய பள்ளி ஒன்று வந்து அதில் வரலாறு படுத்த பள்ளி தான். அந்த பள்ளி பெரிய சிறப்பான பள்ளி ஒன்று. இப்போ அந்த பள்ளிக்கு தான் நோக்கி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளி தான் இந்த பள்ளி மீரா ஜும்மா பெரிய பள்ளி வாசல் தான் இது. பெரிய அழகான பள்ளி ஒன்று வந்து இந்த பள்ளிக்கு ஒரு வரலாறு இந்த பள்ளிக்கு இருக்குது. அப்படி அழகான பள்ளி ஒன்று இந்த பள்ளி. இந்த பள்ளியை உள்புறம் போய் நான் உள்ளேயும் போய் பார்ப்போம்.
அழகான இடம் தான் அந்த பள்ளி. பாருங்க நேயர்களே, போல் அழகான இடம் அந்த பள்ளி. இதுவும் பெரிய பள்ளி ஒன்று காத்தான்குடி, இதுவும் பெரிய பள்ளி ஒன்று தான், ஜும்மா பள்ளி இது. இந்த பள்ளிக்கு நிறைய வெளியூர் சனங்கள் அந்த அந்த பள்ளியை பார்க்க வருவாங்க. ஏன்னா பெரிய பள்ளி, வரலாற்று படுத்த பள்ளி தான் அந்த பள்ளி. இந்த பள்ளிக்கு நிறைய வெளியூர் சனங்கள்லாம் வரும், நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் வந்து வந்த இடையிலேயே நிறைய பேர் பஸ்ஸில் வந்து இந்த பள்ளியை பார்த்து கொண்டிருக்காங்க. அவ்வளோ அழகான பள்ளி இந்த பள்ளி, அதாவது சிறப்பு வாய்ந்த பள்ளி தான். இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் மெயினுக்கு போகிறோம். மெயின் ரோடில் மெயினாக மெயினாகி போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் கடாவி ஹோட்டலுக்கு போகிறோம். காத்தான்குடி கடாவி ஹோட்டல். கடாவி ஹோட்டலில் போய் ஒரு சோட்டிஸ் அதில் சாப்பிட்டுட்டு இப்போ கடாவிக்கு நாங்கள் போய் கடாவி ஹோட்டலில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கடாய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு சோட்டிஸ் இல்லாமல் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் அடித்து அப்படி ஒரு சின்ன சுற்று சுற்றி பார்ப்போம். இப்போ இந்த காடி எடுத்து கொண்டு நிற்கிறோம். கடாய் ஹோட்டலில் தான் அவங்களோட சாப்பாடு ஐட்டங்களும் இதெல்லாம் ஒரு அழகான இடம் தான். இந்த அழகான ஒரு ஹோட்டல் தான். இப்போ நாங்கள் இப்போ திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.